ராமச்சந்திரமூர்த்தி உலகத்துல தர்மத்தை காப்பாத்துறதுக்காக, தர்மம்னா காட்டி கொடுக்கறதுக்காக வந்தவன். அந்த ராமனுக்கு பட்டாபிஷேகம் தீர்மானம் பண்ணது தசரத சக்கரவர்த்தி. பார்த்து பார்த்து கிரகங்கள் முதற்கொண்டு எல்லா ராமனுடைய நட்சத்திரம் ஜாதகம் சகலமும் தெரிஞ்சு இன்ன தேதியில பட்டாபிஷேகம் வச்சா சூப்பர்னு சொன்னது ஸ்வயம் வசிஷ்டர். வசிஷ்டர் யாருன்னா வியாசருடைய கொள்ளு தாத்தா. வியாசம் வசிஷ்ட நப்தாரம் சக்தே பௌத்திரம் அகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாதம் தபோநிதிம் வியாசாய விஷ்ணு ரூபாய வியாச ரூபாய விஷ்ணவே. வசிஷ்டர் அவருடைய புள்ள சக்தி, அவருடைய புள்ள பராசரர், அவருடைய புள்ள வேதவியாசர். வேதவியாசருடைய கொள்ளு தாத்தா வசிஷ்டர். வசிஷ்டர் தான் ராமனுக்கு ராமான்னு பேர் வச்சார். நமக்கு ராமநாமம் கொடுத்தது வசிஷ்டர். இன்னி வரைக்கும் கல்யாணத்துல வசிஷ்டர் அருந்ததி அம்மி மிதிச்சு அந்த அருந்ததி தேவியை தான் பார்த்துட்டு இருக்கோம். இன்னி வரைக்கும் வசிஷ்டர் ராமனுக்கு முன்னாடி வந்தவர் இன்னைக்கும் இருந்துருக்கார். வசிஷ்டர் வேதவியாசர் முதற்கொண்டு எல்லா மகாத்மாக்களும் இந்த தேசத்துல வாழ்ந்து கொண்டுதான் இருக்கார்கள். அந்த வசிஷ்டர் தான் ராமனுடைய பட்டாபிஷேகத்துக்கு நாள் குறிக்கிறார். ராமன் பிறந்த உடனேயே பேரெல்லாம் வச்சாச்சு. ராமன், லக்ஷ்மணன், பரதன், சத்ருகணன் பேர் வச்சதே வசிஷ்டர் தான். ஒரு நாள் ராத்திரி ராமன் அழு அழுன்னு அழறானா. யாருக்கும் ஒன்றும் புரியல. தாலாட்டு பாடி பார்க்கறா, என்னெல்லாமோ பண்ணி பார்க்கறா, பெட்டெல்லாம் தட்டி பார்க்கறா, எறும்பு கடிச்சு கொடுத்தா, வயத்துக்கு ஏதான் சரியில்லையே, உட்வர்ட்ஸ் கிரைப் வாட்டர் கொடுக்கலாமா, எல்லாம் பண்ணி பார்த்தாச்சு, அழுகியே நிக்கலையாம். ஒன்றும் புரியாம கடைசியில வசிஷ்டர் இடத்துல போய் சொன்னாலாம் விஷயத்தை. என்னமோ தெரியல, ராமன் அழுதுண்டே இருக்கான் சுவாமி, ஒன்றும் புரியல. தசரத சக்கரவர்த்தி உடனே அவங்களை கூட்டிட்டு வர சொன்னார். உடனே வசிஷ்டர் சிரிச்சாராம். ராமன் எங்க இருக்கான்? தொட்டில படுக்கையில தான் இருக்கான். ராமன் பக்கத்துல யார் படுத்துட்டு இருக்கா? பரதன், லக்ஷ்மணன், சத்ருகணன். கரெக்டா ஆர்டர் பண்ணி சொல்லு. ராமன், பரதன், லக்ஷ்மணன், சத்ருகன் இப்படி படுத்துட்டு இருக்கானா. முதல்ல பிறந்தது ராமன், ரெண்டாவது பரதன், மூணாவது லக்ஷ்மணன், நாலாவது சத்ருகணன். அப்ப ஜோரா சிரிச்சாராம் வசிஷ்டர். முதல்ல பரதனை தூக்கி அந்தண்ட போடு, லக்ஷ்மணனை தூக்கி இந்தண்ட போடு, ராமன் பக்கத்துல லக்ஷ்மணனை போடு, லக்ஷ்மணனுக்கு அப்புறம் பரதனை போடுன்னுட்டாராம். உடனே லக்ஷ்மணனை தூக்கி போட்டோன்னே மூணாவது நிமிஷம் ராமன் தூங்கியாச்சு. தசரதர் பார்த்தார், இந்த டெக்னிக் நமக்கு எப்படி தெரியாம போச்சு, அது எப்படி ஒன்றும் புரியலையே புரியலையே புரியலையே. அடுத்த நாள் கேட்டாராம், அது என்ன ரகசியம் சுவாமி? எனக்கு அழற குழந்தைய தூக்கி இன்னொரு குழந்தைய மாத்தி போட்டா சரியா போயிடுமா?
சிரிச்சாராம் வசிஷ்டர், ராமனுக்கு லக்ஷ்மணன் இல்லாம தூக்கம் வராது. ஏன்? அது அப்படிதான். ஏன்னு கேட்டா அந்த லக்ஷ்மணன் தான் ஆதிசேஷன். சென்றால் குடையாம், இருந்தால் சிங்காசனமாம், நின்றால் மரவடியாம், நீழ்கடலுள் என்றும் புனையாம், மணி விளக்காம், பூம்பட்டாம், புல்கும் அணையாம், திருமார்க்கு அரவு. அந்த பாம்பு படுக்கிற படுத்து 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 பழகியாச்சா ராத்திரி லக்ஷ்மணன் மேல கை போட்டாதான் தூக்கம் வரும். நம்ம சொல்லுவோம் இல்லையா, சில குழந்தைகள்லாம் அம்மாக்கெல்லாம் வேலைக்கு போவா, போகும்போது தன்னுடைய ஏதான புடவையை அதை கொடுத்துட்டு போயிடுவான். அந்த குழந்தை அதை பிடிச்சின்னு அம்மா இருக்கான்னு இருக்கும். இந்த குழந்தைகள்லாம் சில குழந்தைகள்லாம் பாத்ரூம் போக பயப்படும். அம்மா சொல்லுவா, இங்கேருந்து உன் பேரை சொல்றேன், அட்லீஸ்ட் ராமாகிருஷ்ணா சொன்னாலே பரவாயில்ல. அம்மா உட்காந்து குழந்தை பேரை சொல்லிட்டு இருப்பா. குழந்தை ஐயா அம்மா என் கூட இருக்கு, அந்த அந்த சவுண்டில் குழந்தை வேகமா பாத்ரூம் போயிட்டு வேகமா ஓடி வந்துடும். அம்மா சௌகரியமா உட்காந்துக்கான், அதுக்கு தெரியல சொகம்மா அந்த ஒரு சக்தி. அந்த மாதிரி இந்த ராமன் பக்கத்துல லக்ஷ்மணன் இருக்கணும்னு சொன்ன ஒரு வசிஷ்டர் அவ்வளவு தூரம் ராமனை நன்னா தெரியும். ராமனை தைரியமா விஸ்வாமித்திரரோட அனுப்புன்னு சொன்னவரே வசிஷ்டர் தான். அனுப்பி வையும் என்றேனோ வசிஷ்டரை போலேன்னு திருக்கோளூர் பெண் பிள்ளை வாக்கியம். அவ்வளவு தெரிஞ்ச வசிஷ்டர் அவர் தான் நாள் குறிக்கிறார். ராமனுக்கு இன்ன தேதிக்கு இன்ன திதிக்கு இன்ன கிழமையில இந்த நேரத்துல அவ்வளவு அழகா யுவராஜ்ய பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கலான்னு தீர்மானம். அவர் ஒரே சந்தோஷம், ஃபர்ஸ்ட் கிளாஸ் நாள் குறிச்சிருக்கேன், எல்லா கிரகங்களும் சாதகமா இருக்கு, நாளைக்கு விடிஞ்சோன்னா ராமனுக்கு பட்டாபிஷேகம். அவர் நினைச்சுக்கிறார், நாளைக்கு பார்ப்போம். எல்லாரும் சொல்லுவா, எப்படி இப்படி ஒரு முகூர்த்தத்தை குறிச்சேள், இந்த மாதிரி ஒரு முகூர்த்தம் அமையவே அமையாத, லக்னம் முதற்கொண்டு எல்லாம் அமக்கலமா இருக்கே அப்படின்னு எல்லாம் நினைச்சிட்டு இருந்தா அந்த ஒரு ராத்திரியில எல்லாம் அப்படியே தலைகீழாயாச்சு. கைகேயி மனசு மாறியாச்சு, கூனி அவள் மனசை கெடுத்தாச்சு, பழைய ரெண்டு வரத்தை ஞாபகப்படுத்தியாச்சு. அவ்வளவு அழகா நான் பேசும்போது நீங்க பேசினா மற்றவங்களுக்கு கஷ்டம். அப்ப கைகேயியுடைய மனசெல்லாம் மாறி போய் பரதனுக்கு ராஜ்ய பட்டாபிஷேகம், ராமனுக்கு 14 வருஷம் வனவாசம்னு டாளாம். அடுத்த நாள் காலையில ஊரே தயாரா இருக்கு ராமனுக்கு பட்டாபிஷேகம்னு. விடியற் காலம்புற ராமனை கூப்பிட்டு சொல்லியாச்சு, குழந்தை உனக்கு பட்டாபிஷேகம் இல்லை, பரதனுக்கு தான் பட்டாபிஷேகம், நீ 14 வருஷம் வனவாசம் போ. நம்மளா இருந்தா கத்தி எடுத்து கையை தலையை வெட்டிட்டு அவளை கொண்டு எங்கேயோ ஒளிச்சு வச்சுடு, அபிஷேகம் பண்ணிக்கலாம், எங்கேயோ ஓடி போயிட்டான்னு சொல்லிக்கலாம், அவ்வளவுதான்.
ராமன் கவலையே படாத ஜோரா கூட்டுத்தாய் சொல்ல கொடிய வனம் போன சீற்றமிலாதானை பாடிப்பற சீதை மணாளனை பாடிப்பற. ரொம்ப அழகா பெரியாழ்வார் சொல்றார். இந்த ஒரு சுச்சுவேஷன்ல ஒரு மனுஷன் எவ்வளவு நொந்து போவான், முகமெல்லாம் அப்படி சுருங்கி போயிடும் இல்ல. என்னது, நானே விளையாட்டு பொம்மையா? ஒரு பாட்டு உண்டு இல்லையா, நான் ஒரு விளையாட்டு பொம்மையா ஜெகன் நாயகியே. நான் விளையாட்டு பொம்மையா? சத்தியமா விளையாட்டு பொம்மை தான். வாழ்க்கையில நாம பக்குவப்படுறதுக்காக நாமளே விளையாடிட்டு இருக்கோம். தெய்வம் நம்மளை வச்சு விளையாடல, தெய்வம் நமக்கு புரிய வைக்கிறது. ராமன் சிரிக்கிறானா, காட்டுக்கு தானேம்மா சந்தோஷமா கிளம்புற. பரதனுக்கா ராஜ்யம், ஆஹா சூப்பர், என்னை விட விஷயம் தெரிஞ்சவன் அவன் தான். பரதன்னா அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்குமே. அந்த ஒரு சுச்சுவேஷன்ல கூட பிரசன்னவதனம், அதுதான் சொல்றோம் விஷ்ணு சகஸ்ரநாமத்துல, சுக்லாம்பரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. அவ்வளவு அழகா பிரசன்னமான திருமுக மண்டலம். என்ன ஆயிட போறது, என்ன ஆயிட போறது? டெய்லி இந்த குட்டி குட்டி குழந்தைகள்லாம் தூங்குறது இல்லை. காத்தால அது கண்ணு முழிக்கும், நம்ம வீடி பார்ப்போம் குழந்தை அப்படின்னு. அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ க்ளோஸ்அப்பில், செல்ஃபியில் அவ்வளோ க்ளோஸ்அப்பில் பார்த்தாலே பயமாக இருக்கும். அந்த குழந்தை முன்னாடி எல்லாம் தாத்தா பாட்டி எல்லாருக்கும் ஒரு ஆசை வேற, குழந்தை முழிக்கும் பொழுது நான் தான் முதல்ல பார்க்கணும், என்னை பார்த்து அது சிரிக்கணும். நம்மளை பார்த்த பிறகு கூட அதுக்கு சிரிக்கிறதுன்னா அதுக்கு எவ்வளோ பெரிய மனசு இருக்கணும், அதுக்கு எவ்வளோ ஒரு மனோ தைரியம் இருக்கணும். நம்மளை பார்த்துட்டு அழகா, என்ன அழகா ஃப்ரெஷ்ஷாக குழந்தைகள் பாருங்க. அதுக்கு உடம்பு முடியலன்னா மட்டும்தான் கொஞ்சம் அப்படி சொணங்குமே ஒழிய பிஸியா அது வந்து சிரிக்கிறதுக்கு காரணமே இல்லாமல் சிரிக்கும். ரைட் அப்படின்னு அதுக்கு ஒரு சிரிக்கும் சிரிக்கும் ரைட் அப்படின்னு நீங்கள் சும்மா அப்படி பண்ணாலும் சிரிக்கும். இது ஒரு விஷயம் அப்படி பண்ணுறதெல்லாம் சும்மா துணியை மூடி எடுங்கோ, அது சிரிக்கிறதுக்கு காரணத்தை எதிர்பார்க்கறதே இல்லை, அன்பை தான் பார்க்கறது. அன்போட விளையாடுறோமா, அது யாரோட குழந்தையா வேணா இருக்கட்டும், ட்ரெயின்லேயோ பஸ்லேயோ பிளாட்ஃபார்ம்லேயோ கோவில்லையோ. கோவில் சில அம்மா குழந்தை தூக்கி நம்மளை பார்த்துருவோம், நம்ம விடியெல்லாம் பண்ணுவோம், எல்லா குரங்கு சேஷ்டையும் பண்ணிட்டு இருப்போம், சுவாமி பயப்படுற மாதிரி. ஆனால் அந்த குழந்தை சிரிச்சிடும் பாருங்க, ஒரு சந்தோஷம் நமக்கு. அந்த குழந்தைக்கு சந்தோஷம், ஐ இவர் யாருன்னு தெரியல, ஆனால் நம்மளை சிரிக்க வைக்கிறதுக்கு ஏதோ பண்றாருன்னு சிரிக்கிறது பாருங்க. அதான் நம்ம சிரிக்காம இருக்கிறதுக்கு 1000 காரணம் சொல்லிட்டு இருக்கோம். நான் ஏன் டென்ஷனாக இருக்கேன் தெரியுமா, நான் ஏன் கோபமா இருக்கேன் தெரியுமா, நான் ஏன் இப்படி இருக்கேன் தெரியுமா. சிரிக்கிறதுக்கு எனக்கு காரணமே வேண்டாமே, சந்தோஷமா சிரிக்க வேண்டியதுதானே. புஷ்பங்கள்லாம் அழகா ஜம்முன்னு தானே சிரிக்கிறது.
வாடும் பொழுது கூட சிரிச்சுட்டே தானே வாடுறது புஷ்பங்கள். இந்த இலைகள்லாம் உதிர்றது, மரங்கள்லாம் இவ்வளவு இலைகள் புஷ்பங்கள் எல்லாம் உதிர்க்கிறது. அப்ப கூட ஜம்முன்னு தானே இருக்கு. ஐயோ இலையெல்லாம் உதிர்ந்துடுத்தே, ஜனங்கள்லாம் மிதிக்கிறாளே, இவ்வளவு பூ, எவ்வளவு வாசனையான பூ, என்ன விலை தெரியுமா? தெரியுதா? அதான புத்தி இருக்கா? இவ்வளவு பூவை கொட்டி கிடக்கு, ஏதாவது ஒண்ணு மோந்து பார்க்கறதா? மேலேயே வண்டி ஓட்டு போறது, மேலேயே மிதிச்சுட்டு போறது. அது பூத்தாச்சு, வாசனையை கொடுத்தாச்சு, அது உதுத்தாச்சு, அது பாட்டுக்கு அடுத்த வேலையை பார்க்கும். இந்த அரச மரம் வேப்ப மரம்லாம் பார்க்கலாம், திடீர்னு பார்த்தா மொட்டையா நிற்கும். அடுத்த வாரம் பார்த்தா அப்படி சின்ன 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 இளந்தளிர்களோட அது பளிச்சுன்னு நிற்கும். ஏன்டா அதான் வாழ்க்கை, அவ்வளவுதான் வாழ்க்கை. ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொன்றத்தையும் விட்டு தான் ஆகணும். சிலதுகள் நம்ம விட்டு போய்தான் ஆகணும். எல்லாத்தையும் பிடிச்சிக்கணும் ட்ரை பண்ணாதீங்க, எல்லாரையும் பிடிச்சி வச்சுக்கணும் ட்ரை பண்ணாதீங்க. சில விஷயங்கள்லாம் விடுறதுக்கு பழகினா தான் சந்தோஷம். சாப்பிட்டது ஜீரணமாகி வெளில போனா தான் சந்தோஷம். நேற்று நன்னா சாப்பிட்டேன், அப்படியே பத்திரமா இருக்கட்டும்னா டாக்டரை போய் பார்க்கணும். அதற்கு மேல் அது அவசியம் இல்லை, வெளியே தள்ளினாத்தான் சந்தோஷம். சில விஷயங்கள் விட்டு போகணும், சில விஷயங்கள் நம்மளுக்கு கை நழுவி போகணும், சில விஷயங்கள் நம்ம கிட்ட அபகரிக்கப்படணும், சில விஷயங்கள் நமக்கு கிடைக்கக்கூடாது. அப்பொழுதுதான் ஆனந்தம். குழந்தை கத்தி வச்சு விளையாடிட்டு இருக்க வச்சுக்கோங்களேன், குடு குடுன்னு கேட்போம், குடுக்கலாம் கையை பிடிச்சு அப்படி பிடிச்சி இழுப்போம். சமயத்தில் குழந்தைகள் விளையாடிட்டு இருக்கும் கோவில்ல, அம்மா பார்த்துட்டே இருப்பான். திடீர்னு வாசல்ல ஓடும், அது சந்தோஷமா ஓடும். அம்மா ஓடிய பிடிச்சு அப்படி இழுப்பா, வீண் என்னடா நான் நினைச்சதை நடக்கலையேன்னு. வெளில போனா நினைக்கவே முடியாது, உன்னால இருக்கவே மாட்டார். அந்த சமயத்துல அந்த வெளில போகிற அந்த வேகத்தை தடை பண்ணால்தான் வேக தடைகள், ஸ்பீட் பிரேக்கர்ஸ். நம்ம பிரயாணத்தை நிறுத்துறதுக்கு இல்லை, பிரயாணத்தினுடைய வேகத்தை கட்டுப்படுத்தி இந்த இடத்துல நீ ஸ்லோவா போனா உன் வாழ்க்கைக்கு நல்லது. இதோட உன்னுடைய பிரயாணம் முடிஞ்சதுன்னு கிடையாது. இந்த இடத்துல நீ ஸ்லோவா போனா போய் சேர வேண்டிய இடத்துக்கு போவாய், இல்லாட்டி டேக் டைவர்ஷன் ஹாஸ்பிட்டல்னு வரும். வேக தடைகள், அதுதான் வாழ்க்கை. சில விஷயங்கள், சில பேர் நமக்கு வேகத்தடைகள் தான். சின்ன வயசா இருக்கும்போது அப்பா அம்மா பெரிய வேகத்தடை. அன்னைக்கு வேகத்தடை இருந்தாதான் இன்னைக்கு ஸ்மூத்தா வண்டி போயின்னு இருக்கு. அன்னைக்கு வேகத்தடை இல்லாத குழந்தைகள் நிலைமையை பாருங்க. நிறைய குழந்தைகள் பார்க்கிறோமே, வேகத்தடைகள் இல்லை, அங்க தடுக்கிறதுக்கு ஆள் இல்லை, கட்டுப்படுத்துறதுக்கு ஆள் இல்லை, நீ பண்றது தப்புன்னு சொல்றதுக்கு ஆள் இல்லைன்னு பொழுது அந்த குழந்தைகளுடைய எதிர்காலம் பெரிய கேள்விக்குறியா வந்து நிற்கிறது. இப்ப கூட ஒரு பென்சில் சீவுறதுல போய் வெட்டிட்டான்னு பார்த்தோமே, பென்சில் விஷயத்துக்கு. அப்ப என்னடா வேக தடைகள் இல்லை. ஒரு பென்சில் சண்டையில அருவாள் எடுத்து பையன் விட்டுருக்கான், ஆறாவது பையனும் என்னமோ. இப்ப வேக தடைகள் இருந்தாச்சுன்னா மேக்சிமம் பென்சிலை தூக்கி போட்டு போவோம், அவ்வளவுதான். இல்லாட்டி கீழே விழுந்து பன்னெண்டு அழுவோம். இப்ப சில வேக தடைகள் அவசியம், சில விஷயங்கள் காலம் தள்ளி போகணும், அப்பதான் சுகம்.
காத்தாலேயே டிஃபன் பாக்ஸ் எடுத்துட்டு போவோம் ஆஃபீஸ்க்கு. அப்பயே சாப்பிட்டுட்டோம்னா, அப்போதான் வீட்டில் டிஃபன் சாப்பிட்ருக்கோம், டிஃபன் பாக்ஸ் எடுத்துட்டு போகிறோம். ஆஃபீஸ் பஸ்லேயே உட்காந்து பசிக்கிறதுன்னா உடம்பு சரியில்லைன்னு அர்த்தம். மத்தியானம் தான் பசிக்கணும். எடுத்துட்டே போனாலும் ஒரு 4 மணி நேரம் கழிச்சு அந்த டிஃபன் பாக்ஸ் திறந்து சாப்பிட்டா தான் பிரயோஜனம். அப்ப அதான் நல்லது. ராமனுக்கு 14 வருஷம் தள்ளி போடப்பட்டது. 14 வருஷம். இதெல்லாம் நன்மைக்கு இருக்குன்னா ஒன்றும் ஆகாது. தமிழ்நாடு என்னைக்குமே ஆழ்வார்கள், நாயன்மார்கள், பக்தர்களுடைய விசேஷமான தெய்வ பூமி தான். தெய்வம் வாழும் தெய்வ திருநாடு தான் நம்ம தேசம், சந்தேகமே வேண்டாம்.